ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்பொழுது நம்ம பார்த்து கொண்டு வருவது சுகாசனம். ஒரு தரையில் ஒரு ஆசனத்தில் அமர்ந்து, அது சுகாசனத்தில் அமர்ந்து உடல் உள்ளுறுப்புகளை எப்படி திடப்படுத்துவது. இது எல்லாருக்கும், சிறியவர்கள் பெரியவர்கள் அனைவருக்கும் ஏற்ற ஒரு பயிற்சியாக, எளிமையான பயிற்சியாக கொடுத்துட்டு வரோம். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது, நம்ம உடம்புல எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகள் இருக்கின்றது. இந்த எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளையும் நன்றாக இரத்த ஓட்டம் பாயணும் அப்படின்னா அதன் நாடிகளை சுத்தப்படுத்தக்கூடிய நாடி சுத்தி. நம்ம உடம்புல எல்லா வகையான நாடிகளுக்கும் இரத்த ஓட்டம், பிராண சக்தி சிறப்பாக இயங்கணும் அப்படின்னா அது நாடி சுத்தின்னு சொல்லக்கூடிய அந்த மூச்சு பயிற்சியின் மூலமாக நாம் அடையலாம். சூரிய நாடி, சந்திர நாடி, ஒன்று குளிர்ச்சி, ஒன்று வெப்பம். ஸோ இன்றைக்கு நாம் செய்யக்கூடிய இந்த பயிற்சி உடம்புல சூரியன் சந்திர கலையை சீராக இயங்க செய்யக்கூடியது. சுகபூரண பிராணாயாம பயிற்சி அப்படின்னு ஒன்று பார்க்க போகிறோம். ஒரு சுகாசனத்தில் அமர்ந்து கொண்டே எளிமையான ஒரு பயிற்சி நாடி சுத்தி பிராணாயாமத்தின் மூலமாக நாம் எப்படி எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளையும் நன்றாக இயங்கச் செய்வது. புறப்பட்டு புக்கு திரிகின்ற வாயுவை நெறிப்பட நிறுத்தி நின்மலமாக்கின் உறுப்பு சிவக்கும் உரோமம் கருக்கும் புறப்பட்டு திரியோன் புரிசடையோனே. இது திருமூலருடைய வாக்கு. அப்போ நாம் அந்த மூச்சை நிதானமாக, அந்த மூச்சுன்னு சொல்லக்கூடியது காற்று, காற்றுக்குள் இருக்கக்கூடிய பிராணசக்தி, அந்த பிராணசக்தியை இந்த எளிமையான பயிற்சியின் மூலமாக நம்ம உடம்புல எப்படி தக்க வைத்துக் கொள்வது, அதன் மூலமாக நம்ம நமக்குள் இருக்கக்கூடிய அந்த ஈசனை, இறையாற்றலை உணரலாம். உடல் ஆரோக்கியமாக வாழலாம், உள் அமைதியாக வாழலாம். எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளும் சுத்தமாக இயங்கினால் வாழ்க்கை வளமாக இருக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, நாம் இப்போ நாடிகள் எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளையும் சுத்தப்படுத்தக்கூடிய எளிமையான நாடி சுத்தி பார்க்க போகிறோம். சுகாசனத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. முதுகெலும்பு நேராக இருக்கணும். கண்களை மூடி அந்த மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வர்றது, அதோடு சேர்ந்து நம்ம உணர்வு செல்லட்டும். ஒரு பதினைந்து வினாடிகள்.
கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ இடது கை சின்முத்திரையை வச்சுக்கோங்க. பெருவிரல் ஆள்காட்டி விரல் நுனி. வலது பெருவிரல்னால வலது நாசியை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இடது நாசியில் மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. மிக மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. அந்த மூச்சு உள்ளே இழுக்கும் போது வயிறு லேசாக வெளியே வந்துடணும். மூச்சு வெளியே விடும்போது வயிறு லேசாக உள்ளே போய்க்கிடணும். இந்த மாதிரி பத்து முறை பண்ணிக்கணும். இப்போ மோதிர விரல்னால இடது நாசியை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. வலது நாசியில் மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து வலதிலே மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இந்த மாதிரி ஒரு பத்து முறை நிதானமாக பண்ணிக்கணும். இப்போ மூன்றாவது பயிற்சி, இடதில் இழுத்து வலது. வலதை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. லெஃப்டில் மூச்சை உள்ளழுங்க. லெஃப்ட்டை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ரைட்டில் மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் லெஃப்டில் மூச்சை உள்ளழுங்க. லெஃப்ட்டை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ரைட்டில் மிக மிக மெதுவாக ப்ரீத் அவுட் பண்ணுங்கள். இந்த மாதிரி பத்து முறை நிதானமாக பண்ணிக்கணும். இப்போ அப்படியே மாற்றி பண்ணுறாரு. வலதில் இழுத்து இடது. லெஃப்ட்டை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ரைட்டில் மூச்சை உள்ளழுங்க. ரைட்டை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. லெஃப்டில் மூச்சு வெளியே விடுங்க. இந்த மாதிரி நிதானமாக பத்து முறை பண்ணிக்கணும். பயிற்சி பண்ணும்போது சஃபகேஷன் ஏற்பட்டுச்சுன்னா ஒரு நிமிடம் சாதாரண மூச்சில் வாங்கிக்கோங்க. இப்போ அப்படியே ரொட்டேஷனாக பண்ண போகிறாரு. Start with left, round the clock. இடதில் ஆரம்பித்து அப்படியே ரொட்டேஷனாக பண்ணுறோம். அடுத்தால மூச்சு வெளியே விட்டுறணும். அதிலே மூச்சை உள்ள இழுத்துறணும். அனதரில் எக்ஸேல். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு கை சின்முத்திரையை வச்சுக்கோங்க. சீத்தளி வாய் வழியாக மூச்சை உள்ளழுங்க. வாயை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மூக்குள்ளேயே மூச்சு வெளியே விடுங்க.
வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. பிரீத் அவுட் த்ரூ நோஸ். மீண்டும் ஒரு முறை வாய் வழியாக மூச்சை உள்ளழுங்க. வாயை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மூக்குள்ளேயே மூச்சு வெளியே விடுங்க. இந்த மாதிரி ஒரு பத்து முறை நிதானமாக பண்ணிக்கணும். ஓகே, இப்போ முஷ்டி முத்திரை பண்ண போகிறாங்க. நாலு விரலை மடிச்சுக்கோங்க. கட்டை விரல் வெளியே கொண்டு வந்துருங்க. மோதிர விரலை டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுமண முத்திரை பண்ண போகிறாங்க. கைகளை அந்த மாதிரி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் முழுக்க பிராணாற்றல் நன்றாக கிடைப்பதாக எண்ணுங்கள். நரம்பு மண்டலங்கள் அனைத்தும் மிகச் சிறப்பாக இந்த முத்திரையின் மூலமாக இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ சுகபூரண பிராணாயாம பயிற்சின்னு பண்ண போகிறோம். ரெண்டு கை சின்முத்திரை, ரெண்டு நாசு வழியாக மூச்சை உள்ளழுங்க மெதுவாக. முதல்ல ஒரு ஃபைவ் செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. Normal breathing. மீண்டும் ஒரு முறை மூச்சை உள்ளழுங்க. மூச்சு அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளழுங்க. இப்போ டென் செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளழுங்க. ஒரு டென் செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இப்போ அந்த மூச்சை மட்டும் அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். உடல் முழுக்க பிராண ஆற்றல் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். எல்லா நாடி நரம்புகளுக்கும் நல்ல பிராணசக்தி, இரத்த ஓட்டம் சிறப்பாக இயங்குவதாக எண்ணுங்கள். அந்த மூச்சோட்டத்தை கூர்ந்து ஒரு நிமிடம் தியானிக்கவும். உங்களது உணர்வு இந்த பயிற்சியின் மூலமாக நரம்பு மண்டலங்கள் அனைத்தும் சிறப்பாக இயங்குவதாக எண்ணுங்கள். நாடிகள் அனைத்தும் சிறப்பாக இயங்குவதாக எண்ணுங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மீண்டும் ஒரு முறை முஷ்டி முத்திரை பண்ண போகிறாங்க. நாலு விரல் மடிச்சுக்கோங்க. கட்டை விரல் வெளியே மோதிர விரலை டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு த்ரீ டைம்ஸ் மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். நாடி நரம்புகள் அனைத்திற்கும் நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுமண முத்திரை, கைகளை அந்த மாதிரி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். நாடி நரம்புகள் அனைத்திற்கும் இந்த முத்திரையின் மூலமாக நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு கை சின்முத்திரை, சுகபூரக பிராணாயாம பயிற்சி. ரெண்டு நாசுலியும் மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. முதல்ல ஃபைவ் செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. One two three four five மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இப்போ டென் செகண்ட் மூச்சு அடக்கிறாரு. மூச்சை உள்ளழுங்க ரெண்டு நாசு வழியாக. ஒரு டென் செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இப்போ அந்த மூச்சை மட்டும் வாட்ச் பண்ணுங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த இந்த எளிமையான பயிற்சி சிறியவர்கள், பெரியவர்கள், மாணவ செல்வங்கள், மிகவும் வயதானவர்கள் எல்லோருக்கும் உகந்த ஒரு பயிற்சியாக அமைகின்றது. உடல் முழுக்க எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளையும் இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், மூச்சோட்டம் நன்றாக இயங்கும். உடலில் கழிவுகள் நன்றாக வெளியேறும். யாருடைய உடலில் எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளும் சிறப்பாக இயங்குகிறதோ அவர்களுக்கு வளமையான வாழ்க்கை கிடைக்கும். எளிமையான பயிற்சி, நம்பிக்கையோடு தினமும் பயிலுங்கள், வளமாக வாழுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.